வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடு கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு காரமடையில் அமைஞ்சிருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து 400 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா 3 சென்ட்டுங்க. Built up area 720 square feet. 1 BHK வீடும் ஒரு கடையும் இருக்குதுங்க. Land DTCP approved. Building plan வாங்கி தான் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கட்டி 2 வருஷம் ஆயிடுச்சுங்க. இந்த வீட்டுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.